வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சிக்கன் மசாலான்னு கூட சொல்லலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நல்ல ஃப்ளேவராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப வதக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஊற வச்சுட்டு குக்கரில் தாளிச்சு விட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ வாங்க அந்த இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துக்கலாம். சிக்கன் வந்து மஞ்சள் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் பொடி சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் வச்சுருக்கிற கறி குழம்பு தூள் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி பொடி இல்லை அப்படின்னா கடையில் விற்கிற சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள். இப்போ இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி இருக்கும் இல்லையா, அது வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இது ஆப்ஷனல் தான், எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஆச்சி தான் எடுத்திருக்கேன். கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெங்காய பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதுவும் சின்ன வெங்காயமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இதில் அதே மாதிரி நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். அதே போல் தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பொடியாக நறுக்குனா புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்ம வந்து எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இது வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பேச்சுலர்ஸ்லாம் ஈஸியாக பண்ணிடலாம். சப்பாத்திக்கெலாம் கூட நீங்கள் இது மாதிரி ரொம்ப சிம்பிளாக பண்ணி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கிரேவி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மசாலா சேர்த்துக்கணும். அவ்வளோதான். இது வந்து அப்படியே ஊறட்டும். இப்போ இது வந்து குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது ஊறணும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு மணி நேரம் ஊற விட்டாச்சு. இப்போ நம்ம குக்கரை காய வச்சு இதை தாளிச்சு விட்டுடலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பிரியாணியில் பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஸ்டார் அனீஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்கலாம். நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த மசாலாவை நல்லா வதக்கி விட்டுலாம். இந்த எண்ணெயெல்லாம் நல்லா கோட்டாகிற மாதிரி எல்லாத்தையும் பரட்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இந்த பாத்திரத்தில் அந்த மசாலா இருக்கும் இல்லையா, அதில் வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாகவே ஊற்றிக்கோங்க. வேகும்போது சிக்கனில் இருந்து தண்ணி வரும். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடிட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ மூணு விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். செம்ம ஃப்ளேவராக இருக்குது. உங்களுக்கு இப்படியே போதும்னாலும் நீங்கள் இப்படியே வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் நம்ம வத்த விட்டுக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா மீடியமான ஃப்ளேமில் விட்டுருங்க. அப்படியே நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த கஸ்தூரி மேத்தி போட்டிருக்கிறதுனால செம்ம ஃப்ளேவராக இருக்குது. நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சிம்மில் விட்டுட்டேன். கொஞ்சம் நல்லா வத்திருச்சு. இதை வந்து நம்ம அமர்த்திடலாம். ஆறுச்சுன்னா நல்லா பரட்டினாப்புல சூப்பராக வந்துடும். அவ்வளோதான், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ரசம் சாதம் வச்சுட்டு, அதாவது ரசம் வச்சுட்டு இதை தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.